சட்னியில் ஸ்டார்ட் பண்ணி சாம்பார், பொரியல், நான்வெஜ் எல்லா ஐட்டத்துலையுமே வந்து நம்ம யூஸ் பண்ணுற ஒரு பொருள் இந்த கருவேப்பிலை. இதை வாசனைக்கு மட்டும் பயன்படுத்துறதுக்கு கிடையாது, இதில் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இந்த கருவேப்பிலையை வச்சு ஒரு சூப்பரான குழம்பு ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப அந்த ஹெல்த்தியான ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome back to our channel Missus Nanthupattan vlog. ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஞ்ச கொத்தமல்லி, அதாவது தனியாக விதை சொல்லுவோம் இல்லையா அது. அது இப்போ இந்த எல்லா இன்க்ரீடியன்ட்ஸுமே நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. இதிலே வந்து அரை ஸ்பூனுக்கும் கம்மியாக சீரகம் சேர்த்துக்கோங்க. இதிலே காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா வறுபடணும். இது வந்து நல்லா வறுத்ததுக்கப்புறம், அதாவது வாசனை வரும், அதுதான் கரெக்டான ஸ்டேஜ். அதுக்கப்புறமா வந்து நல்லா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சுத்தம் பண்ண கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதில் ஏகப்பட்ட மெக்னீசியம், கால்சியம், பாஸ்பரஸ், அயன்ஸ்னு நிறைய விட்டமின்ஸ்லாம் இருக்குது. அண்ட் ஹீமோகுளோபின் குறைபாடு உள்ளவங்க இதை தாராளமாக எடுத்துக்கலாம். ரத்த சோகை வராமல் தடுக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதயம் வலுவாகிறதுக்கும் இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இம்யூனிட்டி லெவலும் அதிகரிக்குது. இப்போ இந்த கருவேப்பிலையை சேர்த்து வந்து நல்லா வந்து இந்த மாதிரி வந்து நல்லா வறுத்துக்கோங்க. இது வந்து நீங்கள் வந்து கிறிஸ்பி ஆகணும் அப்படிங்கிறலாம் அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு எண்ணெயில் சேர்த்து இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க ஒரு டூ மினிட்ஸ். இப்போ இது நல்லா கம்ப்ளீட்டாக ஆறட்டும். இதில் அரைக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சிக்கோங்க. பசியின்மையால் அவதிப்படுறவங்களும் இந்த கருவேப்பிலை எடுத்துக்கலாம். செரிமான பிரச்சனை இருந்தால் கருவேப்பிலை அது எல்லாத்தையுமே வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்குது.
இந்த கருவேப்பிலை.
இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. இப்போ நான் ஒரு கைப்பிடி ஃபுல்லாக பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன். பூண்டும் வந்து அவ்வளோ பெனிஃபிட்ஸ் உள்ளது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ இந்த பூண்டு வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தையும் சேர்த்து வதக்கிட்டு டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு, ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ அரைச்ச இந்த கருவேப்பிலை பேஸ்ட்டையும் சேர்த்து வந்து நல்லா வந்து எண்ணெயிலே வந்து ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வந்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா இந்த மாதிரி வந்து வதக்கிக்கோங்க. இது வதங்கிட்டு இருக்கிற கேப்பில் ஒரு லெமன் சைஸ் அளவு புளியை வந்து தண்ணியில் முன்னாடியே கரைச்சி வச்சுருங்க. இப்போ இந்த புளி தண்ணியை வந்து இது கூட நம்ம வந்து சேர்க்க போகிறோம். புளி தண்ணியை சேர்த்து ஜஸ்ட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. டிஷ்ஷுக்கு வந்து உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா இந்த ஸ்டேஜ்லேயே வந்து சேர்த்துக்கோங்க. புற்றுநோய் வராமல் தடுக்கக்கூடிய ஆற்றலும் இந்த கருவேப்பிலைக்கு உண்டு. இப்போ ஒரு மூடி போட்டு நான் மூடிட்டேன். இது வந்து நல்லா வந்து கொதிக்கட்டும். இந்த எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வரும். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் ஒரு சின்ன துண்டு அளவு வெல்லம் சேர்த்துக்கோங்க. நீங்கள் வெல்லம் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஃபைனலாக இறக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் வந்து நான் இதில் சேர்த்துக்கிறேன். இதுவும் ஆப்ஷனல் தான், பட் சேர்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து நல்லாவே பிரிஞ்சு வந்துருச்சு. இதை நீங்கள் வந்து நல்லெண்ணெயில் செய்யுங்க, ரொம்பவே டேஸ்ட் நல்லது அண்ட் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது கூட. அண்ட் கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்களும் வந்து கருவேப்பிலையும் நல்லா எடுத்துக்கலாம். அந்த ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகும். கண்ணுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கல்லீரலை வந்து பலப்படுத்துறதுக்கும் இந்த கருவேப்பிலை வந்து உதவி பண்ணுது. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா சின்ன துண்டளவு வெல்லம் சேர்த்து கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா அந்த குழம்பு கொஞ்சம் இனிப்பாக இருக்கும், ரொம்ப அந்த அளவுக்கு காரம் இருக்காது. ட்ரை பண்ணுங்கள் இந்த ரெசிபியை. ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. See you, bye, take care.